அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, முக்கியமாக இந்த குடும்பத்தை குறித்து சில ஒரு சில காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகிறேன். இன்றைக்கு முக்கியமாக நம்ம குடும்பத்திலே ஒரு வேளை நம்முடைய வயதான தாயார் இல்லாட்டி தகப்பனார் யாராவது அவர்கள் முதலில் இறந்து விட்டார்கள் என்றால், அவர்கள் தகப்பனார் தாயார் இறந்து விட்டால் தகப்பனார் தனிமையான ஒரு வாழ்க்கை வாழ்வார். ஒருவேளை தாயார் தகப்பனார் இறந்து விட்டால் தாயார் முக்கியமாக அவங்க தனிமையில் வாழ்வாங்க. ஒருவேளை பார்த்தீங்கன்னாக்கா தாயார் பார்த்தீங்கன்னாக்கா கணவர் இறந்துட்டால் தாயார் பிள்ளைகளோடு கூட நன்றாக அவங்களோடு நேரங்களை செலவழித்து அவர்கள் அவங்க இறுதி காலம் வரை வாழ்ந்து விடுவார்கள். ஆனால் இந்த தகப்பன்மார் பாருங்க, அவங்க அப்படியாக தாயை போல அல்ல, ஒரு துணை இல்லை என்றால் அவருடைய இறுதி காலம் தனிமையாகவே கடந்து விடக்கூடியதாக இருக்கிறது. முக்கியமாக தனிமையிலே அவர்கள் இருப்பார்கள். அதனால இந்த தந்தைமார்கள் முக்கியமாக அவர்கள் நம்ம கனத்துக்குரியவர்களாக நம்ம பார்த்து கொள்ள வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அதனால் அநேக தந்தைமார்கள் பாருங்க, தனிமையிலே மௌனமாகவே வாழ்க்கையை கடத்துவார்கள் ஒரு சிலர். ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில என்ன முப்பத்தி ஒரு வருடங்களுக்கு முன்பதாக என் தாயார் மரித்து போய்விட்டார். ஆனால் எங்களுடைய தகப்பனார் இன்றைக்கு தொண்ணூத்தி ஐந்து வயது. அவர் மிகவும் ஆரோக்கியத்தோடு சுறுசுறுப்போடு கூட பல இடங்களிலே அவர் மூணார் பகுதியிலே, ஏன்னா வந்து அங்கே சபை ஊழியங்கள், அதே போல கொடைக்கானல், வத்தலக்குண்டு, பெரியகுளம், ராஜபாளையம், சிவகாசி, நாகர்கோயில், இதே போல் பார்த்தீங்கன்னாக்கா முட்டம், இப்படிப்பட்ட இடம் வந்து மார்த்தாண்டம், பல பகுதிகளுக்கு ஒவ்வொரு மாதமும் சென்று ஊழியத்தை செய்து கொண்டு வருகிறார். இந்த தொண்ணூத்தி ஐந்து வயதில் தனிமையில் செல்கிறார், உற்சாகத்தோடு ஊழியங்களை செய்கிறார். புரியுங்களா? நாங்களும் அவரை நான் உற்சாகப்படுத்திக் கொண்டே இருப்பேன். நீங்க உங்களுக்கு பலன் இருக்கிற வரை நீங்கள் பல இடங்களுக்கு நீங்க சென்று ஊழியங்களை செய்யுங்க. உங்களுக்கு பலன் இல்லை, பலன் நமக்கு குன்று குன்றி போச்சுன்னா அப்ப நம்ம எங்கேயும் நடமாட முடியாது. பலன் இருக்கின்ற பொழுதே நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஊழியங்களை நீங்க எங்கெங்க செல்ல வேண்டுமோ ஊழியங்களை செய்யுங்க என்று சொல்லி உற்சாகப்படுத்துவேன். ஆனால் நீங்க செல்கின்ற பொழுது எங்கே செல்கிறீர்கள், எப்படியாக எந்த இடத்துக்கு செல்ற அந்த தொடர்பு எண்ணை நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய என்னுடைய சகோதரியோ சகோதரர்கிட்ட நீங்கள் கொடுத்து விட்டு செல்ல வேண்டும். நாங்கள் ஃபோன் கால் பண்ணுகின்ற பொழுது எந்த இடத்துல நீங்கள் இருக்கீங்க என்பது எங்களுக்கு தெரிய வேண்டும், என்ன செய்து கொண்டு இருக்கிறீர்கள் என்பது தெரிய வேண்டும் என்று நான் சொல்லி ஆலோசனை கொடுத்து அவர் அதன்படியாக நடந்து கொண்டு வருகிறார். ஹல்லேலூயா. அதனாலே அதனால பாருங்க, அநேக நம்ம பார்க்கிறோம் பூமியில தாய் இழந்துட்டா தகப்பனார் இருக்கும் என்ன செய்றாங்க, இந்த பூமியிலே நம்ம யாருக்கும் பாரமா இருந்து விடக்கூடாது, அதனால மரணிக்கிறவரை கடுமையாக உழைத்து கொண்டே அப்படியே மரணித்து விட வேண்டும் என்று ஒரு சிலர் நினைக்கிறாங்க. ஏனென்றால் கணவன் கணவனை மனைவி பார்த்து கொள்வது போல பூமியில் யாரும் பார்த்து கொள்ள மாட்டாங்க வயதான நாட்களில். ஒருவேளை வீட்டில் வரக்கூடிய மருமகள் ஏன்னா பார்த்தீங்கன்னாக்க அவங்க சரியாக கவனிக்காம சரியான நேரத்திற்கு உணவு கொடுக்காமல் அவர்களை மூளை அப்படியே உட்கார வைத்துட்டா அவங்க வாழ்க்கை மிக வேதனையாக இருக்கும். அதனால நேரத்து நேரம் சாப்பிட்டாங்கன்னா மனைவி கேட்பாங்க. ஆனால் அப்படியாக ஒருவேளை மகள் இருந்தால் மகள் நன்றாக தாய் தகப்பனாரே கவனித்துக் கொள்வார்கள். ஆனால் மருமகளும் கவனிக்க வேண்டும். அப்படிப்பட்ட குடும்பங்கள் அமையாத பொழுது அந்த தகப்பனாருடைய உள்ளம் மிகவும் வருத்தத்தில் கடந்து செல்லும், புரியுங்களா? அதனால முக்கியமாக தான் உழைத்து உழைத்து குடும்பத்திற்கு சம்பாதித்தவர் தனக்கு என்ன வேண்டும் என்று வயதான காலத்தில் கேட்க மாட்டார், புரியுங்களா? அவர் அப்படி கேட்டாலும் கொஞ்சமாக தான் கேட்பார், அதிகமாக எதையும் அவர் கேட்பது கிடையாது. அதனால கேட்டு பழகாத ஒரு கௌரவமிக்க குடும்ப தலைவராய் வாழ்ந்தவர் அந்த கௌரவத்தோட வாழ்க்கையில பூமியில நாட்களை முடித்துவிட வேண்டும் என்று விருப்பப்படுவார். ஹல்லேலூயா. அவர் முக்கியமாக நன்றாக ஆலயத்துக்கு செல்லக்கூடியவர், பாடக்கூடியவர், பைபிள் வாசிக்கக்கூடியவர்னா அதற்கேற்ற சூழ்நிலைகள் நம்ம உருவாக்கி கொடுக்க வேண்டும். ஹல்லேலூயா. அவர்கள் என்ன வந்து பார்த்தீங்கன்னா லைப்ரரிக்கு செல்றாருன்னா அது எல்லா காரியங்கள் எல்லாம் ஆனால் வாசிக்கும் பழக்கம் உள்ள உள்ளவர்களுக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம்ம என்ன செய்ய வேண்டும், உருவாக்கி கொடுக்க வேண்டும். அவர்களுடைய சிறு சிறு தேவைகளுக்கு வெளியே சென்றால் அவங்க ஏதாவது டீ காப்பி அதை குடிப்பாங்க, அதுக்கெல்லாம் பஸ்ஸுக்கு செல்வதற்கெல்லாம் நான் அவர்களுக்கு சிறிய தொகையை அவருடைய மாத ஒவ்வொரு மாதத்திற்கும் நம்ம கொடுத்து பழக வேண்டும். நாங்கள் இங்கே இருந்தாலும் தாய் தகப்ப எங்களுடைய தகப்பனாரே ஏன்னா அவருக்கு தேவையான எல்லா கடமைகளையும் நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். எங்களுடைய கூட உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் அவர் நன்றாக கவனித்துக் கொள்கிறார்கள். ஹல்லேலூயா. அதனால அவர்கள் வந்து அவரால் அந்த தோட்டத்தை கவனிப்பதோ மற்ற சிறிய சிறிய வேலைகள் அந்த அவர்கள் செய்த அந்த நேரத்தை ஆனால் வந்து போர் அடிக்காமல் அவர்கள் செய்யலாம். ஏன்னா அந்த க நேரத்தை அவர்கள் கழிக்கலாம். அதே போல பேரன் பேத்திகளை கொஞ்சுவதற்கு அனுமதிக்க வேண்டும். அதுதான் அவர்களுக்கு செல்வங்கள், சொத்துக்கள். அதை பார்ப்பதிலே அவர்கள் அந்த பிள்ளைகளை கவனிப்பதிலே அவர்கள் காலத்தை அவர்கள் நன்றாக கவனிப்பார்கள். அதே போல பார்த்தீங்கன்னாக்க இப்ப நமக்கு அவர் பூமியில் இருந்த பொழுது குடும்ப தேவைகளை எல்லாம் பார்த்து பார்த்து கவனித்தவர்களை இப்பொழுது நம்ம அவர்களுக்கு ட்ரெஸ் தேவைப்படுதா என்ன என்பதெல்லாம் பார்த்து நம்ம கவனிக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அதனால நம்ம வந்து அவர் இருக்கிற நாட்களிலே நன்றாக நம்ம கவனிக்காம இருந்தபடி நம்ம நம்ம முதியோர் இல்லத்திலாம் நிறைய சேர்த்துடுறாங்க. அப்புறம் அவர் ம மரிக்கிற நேரத்தில் போய் அழுது புரோஜனம் கிடையாது. இருக்கின்ற பொழுது அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும். அதனால தான் யாத்திராகமம் இருபது பன்னிரெண்டுல தேவன் ஒரு கட்டளையாக அதை எழு எழுதி வைத்தார். என்ன எழுதி வைத்தார்? நீ கொடுக்கிற தேசத்திலே உன் ஆயுசு நாட்கள் நீடித்திருப்பதற்கு உனக்கு நீ என்ன செய்யணும், தாயும் தகப்பனையும் கனம் பண்ண வேண்டும் என்று சொன்னார். ஹல்லேலூயா. முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஒரு டெலிவிஷன் பார்த்து அதில் செய்திகளை கேட்குறாங்கனாக்கா, அதே போல் ஆவிக்குரிய செய்திகள் பிரசங்கங்களை உருவாக்க கேட்பதற்கு நம்ம வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க வேண்டும். ஹல்லேலூயா. அதனாலே அந்த மனைவி இழந்ததுனால அவங்க அந்த அந்த தனிமை ரொம்ப வாட்டும். அந்த வா அது அந்த தனிமையை நம்ம உணராதபடி பிள்ளைகள் பார்த்து கொள்ள வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. ஏனென்றால் பெண் வந்து முன்னால் மறிச்சுட்டா, கணவன் மறிச்சுட்டா பெண் வந்து பிள்ளைகளோடு நேரத்தையும் பிற பிள்ளைகளை கவனித்து அந்த காலத்தை ஓட்டிடுவாங்க. ஆனால் தகப்பன்மார்கள் அப்படி கிடையாது, புரியுங்களா? அதனால அவர் முக்கியமாக குடும்பத்திலே அதிகாரம் செலுத்தியவர், புரியுங்களா? அதனால அவரை கௌரவ குறைச்சலாக நம்ம நடத்தக்கூடாது. ஹல்லேலூயா. அதனாலே நாம் தகப்பனாருக்கு செய்ய வேண்டிய உரிய மரியாதையை நாம் செலுத்த வேண்டும், கனப்படுத்த வேண்டும். அதன் மூலமாக நம்முடைய பிள்ளைகளும் நம்ம வயதான பொழுது நம்மளை கவனிப்பார்கள். நம்ம பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய செய்ய கடமையை செய்து வேத வசனத்தின்படியாக நம்முடைய கர்த்தர் கொடுத்த தேசத்திலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பதற்கு தாயின் தகப்பனை நம்ம கனம் பண்ணுங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களை கனப்படுத்துவார். தாய் தகப்பன் இந்த தகப்பன் இந்த பூமியிலே அவர்கள் இருக்கிற நாட்கள் வரை நன்றாக கவனித்து அவர்கள் காலங்கள் வருகின்ற வரை அவர்களை கனப்படுத்துவோம். கர்த்தர் அதன் மூலம் கர்த்தர் நாம் மகிமைப்படும். கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.
போட்டுக்கிறேன்.